வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல பெருசா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. இப்ப வரைக்கும் நிஃப்டி ஃபிஃப்டில ஒரு கன்சாலிடேஷன் தான் நடந்துட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி மட்டும் இல்ல, வைடா நம்ம மார்க்கெட் எடுத்து பார்க்கும்போதும் கன்சாலிடேஷன் தான் இப்ப வரைக்கும் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம், ஃப்ளாட்டா பாசிட்டிவான ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருக்கு. நெகட்டிவ் சைடுக்கு நம்ம மார்க்கெட் போகாம இருக்கிறதே ஒரு நல்ல விஷயமா தான் என் கண்ணுக்கு படுது. ஸோ இது டிஐஐஸோட ஒரு பங்களிப்பால தான் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டும் தாங்கி நின்னுட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் பார்ப்போம் எஃப்ஐஐஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ இன்னைக்கு வங்கி பங்குகள், அதுக்கப்புறம் இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஓரளவு நம்ம மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி இப்போ வரைக்கும் நெகட்டிவாக வந்து போகலை. அதே சமயத்தில் ரிலையன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஒன்னே கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கூடவே சில ஃபார்மா பங்குகள் இன்னைக்கு டேல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கூடவே ஐடி செக்டார் பார்க்கும்போது இன்னைக்கு டேல நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணலை. ஐடியும் இப்போ ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. T C S around point five percent வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. மற்ற ஐடி பங்குகள் பார்க்கும்போதும் ஸோ ஒரு கலவையான ஒரு பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு பெரிய ஒரு சம்பவம் நம்ம மார்க்கெட்லையும் ஏற்படாமல் இருக்கு. ஸோ இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் இருக்கு. ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது IndusInd Bank பற்றியான அப்டேட் தான். ஸோ IndusInd Bank மட்டும்தான் இன்னைக்கு டேல லார்ஜ் கேப் பங்குகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான இறக்கம் IndusInd Bankல ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, நிறுவனத்தோட தலைவர்கிட்ட இருந்து ஸோ நாங்கள் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூவாக இருக்கட்டும், டெரிவேட்டிவ் இஷ்யூவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான இஷ்யூலேருந்து நாங்கள் ஒரு முடிவை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கோம். சீக்கிரம் அதெல்லாம் வந்து நாங்கள் தீர்த்து வைப்போம் புது லீடர்ஷிப்போட தலைமையில் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த செய்தியெல்லாம் மார்க்கெட்டுக்கு பெருசாக பத்தலை. ஸோ IndusInd Bankஐ போட்டு அடிச்சிருக்காங்க. எழுநூற்றி அறுபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அரௌண்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு இறக்கம் மட்டும்தான் IndusInd Bankல ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ என்னைக்கு வந்து இதில் நான் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேனோ அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குல ஒரு இறக்கம் தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ விடிவு காலம் வருதான்னு பார்ப்போம். மேபி திரும்ப ஒரு பழைய லோவெல்லாம் நோக்கி நகர்ந்து போச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நான் திரும்ப இதில் ரிஸ்க் எடுப்பேன். ஸோ ரிஸ்க் எடுத்துட்டு திரும்ப வந்து ஒரு பீக்கை டச் பண்ணும்போது அந்த இடத்துல எக்ஸிட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவேன். பட் இடைப்பட்ட டைமில் ஸோ எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் IndusInd Bankல நான் பண்ண மாட்டேங்கிறத இந்த இடத்துல தெளிவாக உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரயில்டெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ரயில்டெல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்டை வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய ஒரு கான்ட்ராக்டை வின் பண்ணனால இன்னைக்கு டேல ரயில்டெல் ஒரு நாலு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ எப்படியெல்லாம் சொல்லி ஏற்றுறாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான நியூஸை பார்த்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. வெறும் ஐம்பது கோடி கான்ட்ராக்ட், அதுக்கு இந்த அளவுக்கான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா ரயில்டெல்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்பப்போ எப்பெல்லாம் வந்து இந்த பங்குல ஒரு ஏற்றம் வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடி மதிப்பிலான கான்ட்ராக்ட் இல்லை ஒரு அஞ்சு கோடி மதிப்பிலான கான்ட்ராக்ட் வின் பண்ணிட்டாங்கன்ட்டு ஸோ இந்த கான்ட்ராக்டை காரணம் காட்டியே இந்த பங்கு ஏறினதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இதே தான் இதுக்கு முன்னாடி ஆர்விஎன்எல்ல நடந்தது. ஸோ எத்தனை பேத்துக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல்ல தினமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கான்ட்ராக்ட் வின் பண்ணதா செய்தி பார்த்தீங்கன்னா வந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இதுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்திகள் எல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக இப்போ இதை டிஸ்கஸ் பண்ணுறேன். அதே மாதிரியான ஒரு செய்தி இன்னொரு ஒரு ரயில்வே பங்குல வந்திருக்கு. எதுனா ஜூபிட்டர் வேகன். ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணோம். எங்களுடைய இந்த கியூ ஒன் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தது. ஸோ இப்போது வந்தே பாரத் ட்ரெயினுக்கான ஒரு ஆர்டர் வந்து கிடைச்சது, இவங்க சப்சிடரிக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இன்னைக்கு டெய்லியில் ஒரு பன்னெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த செய்தி நேற்று வந்து வந்திருந்தது. ஒரு இரநூத்தி பதினஞ்சு கோடி ரூபா மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்டை வின் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு காரணமா அப்படின்னு கேட்டால் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக இல்லை. பட் இந்த பங்கு இவ்வளோ நாள் கொஞ்சம் ஒரு டிக்ளைன் நடந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் வந்து ஏற்றிருக்காங்க. மேபி இந்த ஏற்றத்தை பேஸ் பண்ணி ரீட்டைலர்ஸ் வந்து ட்ராப்புக்குள்ளே மாட்டலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம நண்பர்கள் யாரும் மாட்டக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பங்கோட செய்தியை இன்னைக்கு டேல ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா so B S E and angelone ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு ஆறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இந்த ஈக்விட்டி டெரிவேட்டிவ் டென்யூரை வந்து அதிகப்படுத்த போகிறதா ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. பட் அது இப்போதைக்கு வந்து நடக்க போகிறதில்ல. ஸோ இப்போதைக்கு ஒரு பேச்சு போயிட்டுருக்கு, சீக்கிரம் விரைவில் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இப்போ ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஹோல்டு பண்ணலாம்னு நினைக்கிற ஒரு கான்ட்ராக்டாக மேபி அதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. மேபி ஒரு மூணு மாதம் இல்லை ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண போகிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இப்போ ஆப்ஷன்லலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. ஏன்னா ட்ரேடிங்கை விட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா நான் ட்ரேடிங்கை விட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அப்பப்போ ஒரு வந்து ஒரு கான்ட்ராக்டை வந்து பை பண்ணுவேன். ஸோ அது வந்து ஹெட்ஜிங் பர்பஸ்க்காக வந்து நான் பண்ணுவேன். அதையும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பல ஸ்ட்ராட்டஜியெல்லாம் எனக்கு மறந்தே போச்சு ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி. பட் திரும்ப ஒரு ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரம் ஸ்பெண்ட் பண்ணி ரீகால் பண்ணணும் இதெல்லாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தெரியாமல் எதையும் வந்து இருக்கக்கூடாது. பட் கொஞ்சம் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரீகால் பண்ணுறதுக்கு நான் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுவேன். ஸோ அப்போ தான் நமக்கு க்ளீனாக என்ன நடக்குது எது நடக்குதுங்கிறது தெரியும். ஏன்னா இதில் நம்ம பெருசாக வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ணுறதில்ல. ஸோ இதை பெருசாக கவனிக்கிறதும் இல்லை. அதனால் சுத்தமாக பார்த்தீங்கன்னா மறந்து போச்சு. திரும்ப ஒரு வாரம் நம்ம ட்ரைனிங் எடுத்தோம்னா கண்டிப்பாக இதோட ஞாபகங்கள் திரும்ப வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். ஸோ பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி எட்நூறு கோடி ஒரு ரெவன்யூ பொட்டன்ஷியல் உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹைதராபாத்தில் ஒரு லேண்டை வந்து வாங்கியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரீசன்ட் சப்போர்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்ஸ் பேக் வந்து கொடுத்துருக்கு. லாஸ்ட் டைம் இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்த ஒரு நண்பர் கேட்டிருந்தான்ட்டு கேட் கேட்டிருந்தாங்கன்ட்டு. பட் இதில் நான் எந்த ஒரு ஆக்ஷனும் பண்ணலை. பட் இந்த பங்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் ஓரளவு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ரெண்டு சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணது எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது ரெண்டு சப்போர்ட்டை பற்றி. பட் ஃபஸ்ட்டு சப்போர்ட்லேருந்தே இந்த பங்கு ஒரு பவுன்ஸ் பேக்கை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ இது அந்த நண்பர்களுக்கு நண்பருக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நல்ல பங்கு தான், பட் இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக செக் பண்ணணும். ஸோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றியெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது இகேஏ மொபிலிட்டி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா புது கமர்ஷியல் வெஹிக்கிளை லான்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சபதத்தை பார்த்தீங்கன்னா இந்த இகேஏ மொபிலிட்டி வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் இ பஸ் கெப்பாசிட்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஃபினான்ஷியல் இயருக்குள்ளே நாங்கள் வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்ட்டும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எல்லா கமர்ஷியல் வெஹிக்கிளும் அடங்கும். பஸ்ஸுலேருந்து அதுக்கப்புறம் இந்த சின்ன ஒரு ஒரு டன், அதுக்கப்புறம் மூணு டன், இந்த மாதிரி சின்ன சின்ன கமர்ஷியல் வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்குள்ளே வந்து லான்ச் பண்ணுவோங்கிற ஒரு டீட்டெயில் தான் வந்து இவங்க கிட்டேருந்து வந்து கிடச்சிருக்கு. ஸோ பல நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் ஜேபிஎம் அண்ட் இந்த ஒலக்ட்ராலாம் பெரிய அளவுக்கு ஊதி பெரிதாகப்பட்டக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இதே பிஸ்னஸை வந்து டாடா மோட்டார்ஸும் வந்து பண்ணுறாங்க, அசோக் லேலாண்டும் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு பெரிய அளவுக்கான பார்வை இல்லை. பட் இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் அடித்து தூக்கி ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுட்டு ரொம்ப சேஃப்டியான இடத்துல இருக்கணும். மேபி இந்த மாதிரியான பங்கை நம்ம ஒரு நல்ல பாட்டமில் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா ஸோ ரியலி ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். பட் இப்போ பீக்கில் வந்து நம்ம இந்த செய்தியெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம முதலீடு பண்ணணும்னா அது ரிஸ்க் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த இகேஏ மொபிலிட்டி எல்லாம் வந்து இப்போது மார்க்கெட்லலாம் லிஸ்ட் ஆகாத ஒரு நிறுவனம் தான். பட் ஜஸ்ட் ஒரு செய்தியாக வந்து இதை நான் கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த இவி டூ வீலர் இப்போது மாதம் மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸ் டேட்டாலாம் வந்து நமக்கு கிடச்சிட்டு இருந்தது. பட் இப்போது பத்து நாளைக்கு ஒருக்கா, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா, இருபது நாளைக்கு ஒருக்கா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஸ்டில் பார்த்தீங்கன்னா இப்போது இருபத்தோரு நாள் டேட்டா வந்திருக்கு. அதாவது இன்றைக்கி வரைக்கும் டேட்டா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏத்தர் பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷனில் இன்னும் நீடிச்சு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அரௌண்ட் ஒரு பத்தாயிரத்தி இரநூறு யூனிட் கிட்ட பார்த்தீங்கன்னா ஏத்தர் இந்த இருபதாம் தேதி வரைக்கும் வந்து விற்றுருக்காங்க. இதே சமயத்தில் டிவிஎஸ் மோட்டார் இன்னும் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஓலா இருக்காங்க. ஸோ ஓலா பார்த்தீங்கன்னா இப்போது ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி சில்லறை பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா ஒரு செவன் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஓலா பின்தங்கி இருக்காங்க. பட் இருந்தாலும் ஓலாவை இவ்வளோ கழுவி ஊற்றியும் ஸோ அத்தனை வேறு இத்தனை பிரச்சனை இருக்குது. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் பற்றி ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணியும் கூட ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. பட் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஓலாவை பற்றி. பட் இந்த ஓலாவோட ஓனர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வண்டி எப்படி இருக்குது, என்ன செலவு வச்சிருக்கு அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பலர்கிட்ட வந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட கேட்டதில் எனக்கு கிடைச்ச ரிவ்யூ ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த ஓலா விற்பனை ஆவதே ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து இன்னொரு பர்சனுக்கு சொல்லி தான் விற்பனை வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஏன்னா பெருசாக வந்து ப்ரொமோஷன் இப்போ தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஷேர் ப்ரைஸை மேலே ஏற்றுறதுக்கு ப்ரொமோஷன் நடக்குதே தவிர ஸோ இன்னும் மற்றபடியான ஒரு ப்ரொமோஷன் வந்து பண்ணாமல் தான் இருக்காங்க இந்த ஓலா நிறுவனம். பட் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அவ்வளோ கெட்ட செய்தி சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவியும் கூட தொடர்ந்து வந்து விற்பனை ஆகுதுன்னா பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ வண்டி விற்குது இல்லை விற்கலை, ஷேர் ஏறுது இறங்குது, இதை பற்றியெல்லாம் நம்ம எதையும் கவலைப்படாமல் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ண ட்ரை பண்ணணும். பிளைண்டாக இதை வந்து விட்டுட்டு போகிறது ஒரு பழக்கமாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ ஜஸ்ட் ஒரு ரிசர்ச் நம்ம பண்ணுறோம், இதில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்குது இல்லை கிடைக்கல அது ரெண்டாவது ஒரு விஷயம். பட் அதுக்குள்ளே நம்ம இறங்கி ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறதே ஒரு நல்ல விஷயமா நான் வந்து பார்க்குறேன். ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன், ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஹீரோ மோட்டர் கார் பார்த்தீங்கன்னா ஓலாக்கு அடுத்தபடியாக நாலாவது பொசிஷனை பிடிச்சிருக்காங்க. ஸோ விஎக்ஸ் டூ நம்ம லான்ச் பண்ணும்போதே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், இது ஒரு சக்ஸஸை தேடி கொடுக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் முத முறையாக இந்த பாஸை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஹீரோ மோட்டர் காப்போட சேல்ஸை, அது ஈவி சேல்ஸை வந்து தூக்கி நிறுத்திட்டு இருக்கு. வண்டி பார்க்கும்போது லுக்கும் நல்லா இருக்கு. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ ஏத்தருக்கு ரிஸ்தா எப்படி வந்து பெரிய அளவுக்கான ஒரு சேல்ஸை வந்து தேடி கொடுத்துருக்கோ அதே மாதிரி விஎக்ஸ் டூ பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப்புக்கு தேடி கொடுத்துட்ருக்கு. அதே சமயத்தில் பஜாஜ் ஆட்டோவோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து, அதாவது இந்த மாதத்தில் வந்து தொடர்ந்து வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. இப்போது அஞ்சாவது பொசிஷனுக்கு போயிருக்காங்க. ஸோ உடனே அஞ்சாவது பொசிஷனுக்கு போனதும் என்ன சொல்லுவாங்க, ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கல, ஸோ அதனால் வந்து இந்த சேல்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற நிறுவனங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் இல்லையாங்கிற ஒரு கேள்வி நம்ம வச்சுக்கணும். ஸோ இறங்கும்போது ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, ஏறும்போது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. பட் நம்ம என்ன நடக்குது, ஸோ இதை பஜாஜை விட சின்ன சின்ன நிறுவனங்கள் எல்லாம் ஸோ இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து கையில் வச்சிருக்கும் போது பஜாஜ் ஆட்டோ கிட்ட இல்லையாங்கிற ஒரு கேள்வி இந்த நேரத்தில் எனக்கு வந்து கேட்க தோணுது. ஸோ இந்த மாதிரி கேள்விகளை வந்து நம்ம கேட்டுகிட்டே இருந்தால் மட்டும்தான் ஸோ அதற்கான பதில், கரெக்டான பதில் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதை தேடியும் நம்ம பயணம் பண்ணுவோங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.